இப்போ பழங்களுக்கு என்னன்னு சொன்னால், உண்மையான மெத்தட் என்னன்னு சொன்னால், பழங்கள் வந்து வாங்கி கட் பண்ணி உரித்து பீசஸாக ஃபைபரோடு சாப்பிடணும். இதுதான் உண்மையான மெத்தடு. நவடேஸ் ஸ்டைல் ஆயிடுச்சு, எல்லாமே ஜூஸு கையில் வாங்கி அப்படியே குடிச்சிட்டு போடணும்னு சொல்கிறாங்க. நான் சிம்பிளாக சொல்கிறேன், முன்ன எப்போலேருந்து அந்த ஜூஸ் இல்லாமல் ஃப்ரூட்டாக சாப்பிட்டு இருந்தாங்களோ அந்த டைம் வெறும் கான்ஸ்டிபேஷன்னு மலச்சிக்கலோட தன்மை வியாதி இல்லை அவ்வளோ. எப்போ ஜூஸஸ் ஸ்டார்ட் ஆச்சோ மலச்சிக்கல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ரிசர்ச் பண்ணுங்கள். இப்போ என்ன சொல்கிறாங்க, ஃபைபர் தேவை, ஃபைபர் இல்லைன்னா மலச்சிக்கல் வருது. நீங்கள் ஃப்ரூட்டில் ஃபைபர் நிறையா இருக்குது. நீங்கள் எப்படி ஒரு சாத்துக்குடி சாப்பிடணுன்னா அர்த்தம் அந்த தோல் உரிச்சிட்டு அந்த பல்ப் இது இருக்கும், பீசஸ் இருக்கும், கட் பண்ணி அந்த சீட்டை எடுத்து அந்த பல்போடு தான் சாப்பிடணும். ஒரு ரூல்ஸ் இருக்கு, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பாங்க. எப்படின்னு சொன்னால், பழம் சாப்பிட்டு தண்ணி குடிக்காதுன்னு சொல்லுவாங்க நம்ம பெரியவங்க எல்லாம். முன்னெல்லாம் சொல்லுவாங்க, பழம் சாப்பிட்டு தண்ணி குடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா கபமாக மாறிடும், சளியாக மாறிடும் அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு அந்த ஃப்ரூட்டில் தண்ணி மிக்ஸ் பண்ணி சர்க்கரை போட்டு குடிக்கிறதுக்கு பேர் ஸ்டைலாக ஜூஸ். ஜூஸ் வந்து is a wrong method. பழங்கள் அறுத்து தான் சாப்பிடணும், பீசஸாக தான் சாப்பிடணும், ஜூஸாக கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இப்போ இருக்கிறது ஜூஸ் இன்னும் மோசம் ஆக்கி விட்டாங்க. எப்படின்னு சொன்னால், ஆப்பிள் கட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். சரி, ஜூஸ் ஆப்பிளாகவே வச்சுக்கோங்க. ஃபாரினில் இருக்குது, இங்கே ரொம்ப கம்மி தான் அது. ஜூஸ் ஆப்பிளாக வச்சுக்கோங்க. இங்கே அடித்து கொடுக்குறதுல மேக்ஸிமம் எனக்கு தெரியும். ஜூஸ் ஆப்பிள் அடிச்சிட்டாவும் ஜூஸாக தான் சாப்பிட்டுக்கணும். அதில் பால் மிக்ஸ் பண்ணுறாங்க. அது என்ன அது மெத்தடு? அது கம்ப்ளீட் ராங் ஆச்சே. நீங்கள் ஆப்பிளில் பால் மிக்ஸ் பண்ணிவிட்டு வச்சிருங்க, 10 மினிட்ஸ்க்கு பிறகு அந்த ஜூஸ் குடிங்க. வச்சுட்டாவே குடிக்க முடியாது, அது ஒடிஞ்சிரும், அது இதாகிடும், பிரேக் ஆகிடும், பாலும் இதுவும் சக்கை தண்ணி ஆகிடும். என்கிட்ட நான் நிறைய பேஷண்ட் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி சாப்பிட்டா வந்தாவே லூஸ் மோஷன் வரும். மாதுளம்பழத்தில் மில்க் மிக்ஸ் பண்ணுறாங்க, மிக்ஸ் பண்ணவே கூடாது. வேணும்னா அத்தி பழத்தில் மிக்ஸ் பண்ணலாம், கேரட்டில் மிக்ஸ் பண்ணலாம். ஆனால் மேக்ஸிமம் ஜூஸ் வந்து ஜூஸாக இருந்தால் அது நசுக்கி அதோட சாரம் எடுத்து குடிச்சிக்கலாம். சில பேருக்கு டைஜஷன் ஆகாது. ஃபார் எக்ஸாம்பிள் டைஃபாய்டு இருக்குது, டைஃபாய்டில் சாத்துக்குடி நல்லா கேட்கும். மேக்ஸிமம் அந்த ஓல்டன் டேஸ்லேருந்து சாத்துக்குடி வந்து டைஃபாய்டு வந்தாவே அது கொடுத்து தான் ட்ரீட்மெண்ட்டே பண்ணுவாங்க. அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த காலத்தில் மட்டும் அந்த பேஷண்ட்டுக்குன்னு ஜூஸ் இருக்கிறதுக்கு பாதி பண்ணி ஒரு கப் மாதிரி இருக்கும், அதை வச்சு இப்படியே சுற்றி எடுப்பாங்க. இதுதான் இருந்துச்சு. எங்கேயும் ஜூஸ் கடையும் கிடையாது, மிக்சியும் கிடையாது, அறுத்து சாப்பிட மாட்டாங்க. இந்த ஜூஸ் வந்து அவங்களுக்கு கொடுப்பாங்க, சக்கையே போகக்கூடாதுன்னு சொல்லி, ஏன்னா ரொம்ப புண்ணாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி ஹீட் ஆச்சோ இல்லையோ இல்லை எல்லாம் போய் ஜூஸ் குடிக்கிறாங்க. ஆனால் juice is a wrong method தான். அதில் சுகரும் வரும், வாட்டர் லெவலும் அதிகமாகும், பாடி லூஸ்னிங் வரும், ரிங்கிள்ஸ் வரும். இப்போ நான் சொல்கிறது பார்த்தா எல்லாமே என்ன சார் இது ஜூஸ்க்கு வந்து இவ்வளோ கம்ப்ளீட் டிஃபால்ட்டே சொல்கிறாங்க. 1% லாபம் கொடுக்கும். ஓவர் ஹீட்டிற்கு கொஞ்சம் குடித்தா ஓகே, எப்போனாச்சும் போனோமா ஹீட்டாக இருந்துச்சு, ஒரு மாதுளம்பழ ஜூஸோ ஒரு பைனாப்பிள் ஜூஸோ ஒரு கிரேப் ஜூஸோ எதையும் குடிச்சிடலாம். ஆனால் இப்போ பாருங்கள், ஜூஸில் ஒரு ஏமாத்தல் எவ்வளோ ஆகுது பாருங்கள். பழங்கள் சாப்பிட்டா ஸ்வீட்டாக இருக்கணும், புளிப்பாக எடுக்கக்கூடாது.
எந்த பழம் எடுத்தாலும் புளிப்பு இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் ஜூஸில் புளிப்பு தான் வரும். கிரேப் போட்டு அடிச்சு சர்க்கரை போட்டு அடிச்சு விட்டாங்க, உங்களுக்கு உள்ள புளிப்பு போனது தெரியாது. தும்பல் சளி, வீசிங் சளி யார் இருக்கா உங்களுக்கு அதிகமாகிடும். இல்லைன்னா அந்த சளியாக இந்த மாதிரி காட்டும். இல்லைன்னா nerves pain, joint pain, body பெயினாக காட்டும். அது ஒரு டைப் ஆஃப் சளி தான். அதனால மேக்ஸிமம் ஃப்ரூட்டை வந்து மெந்து சாப்பிட்றதுக்கு பேர் தான் உண்மையான கரெக்டான மெத்தடு. ரெண்டாவது விஷயம், பழங்கள் எந்த பழம் இருந்தால் பழமாக சாப்பிடணும், பழுத்து இருக்கணும், பழுத்து ஸ்வீட்டாக இருக்கணும். இன்றைக்கி now days வந்து ஃப்ரூட்ஸில் வந்து பழமாக வந்தால் ஈ உக்காந்தா, ஈ வந்து உக்காந்தா வாங்குறதே இல்லை யாரும். இப்போ என்னன்னு சொன்னால் எல்லாமே அந்த வேக்ஸ் போட்டுறாங்க, ஸ்ப்ரே பண்ணிடுறாங்க, நல்லா க்ளீனாக இருக்கா, ஹைஜீனிக்காக இருக்குன்னு சொல்லி க்ளீன் வாங்கி போகிறாங்க. ஆனால் சொல்லப்போனால் பழம் நல்லா பழுத்து நேச்சுரலாக கெமிக்கல் இல்லாமல் இருந்தால் தான் ஈ வந்து உக்காரும். நீங்கள் எடுத்துன்னு போய் வாஷ் பண்ணி தான் சாப்பிடணும். இதுதான் உண்மையான, இதுதான் நேச்சுரல் லாஸு. இதுக்கு பேர் சயின்டிஃபிக்லி ஹைஜீனிக்னு வச்சு எல்லாம் மாற்றி விட்டாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த மாதிரி. அதுக்காக தான் மேக்ஸிமம் ஃப்ரூட் வந்து உரிச்சி சாப்பிடணும், எப்பப்போ சாப்பிடணும்னு இருக்குது. மேக்ஸிமம் பகல் ஏன்னா ஜூஸி ஃப்ரூட், ஃபார் எக்ஸாம்பிள் சாத்துக்குடி, ஆரஞ்சு, மாதுளப்பழம், தர்பீஸ் இதெல்லாம் வந்து சாப்பாடுக்கு முன்னால் சாப்பிட்டா நல்லது. சாலிட் ஃப்ரூட்டு சாப்பிட்ட பிறகு சாப்பிட்லாம், பிஃபோரும் சாப்பிட்டுக்கலாம், கண்டிஷன் கிடையாது. வாழைப்பழம் எல்லாம் சாப்பிட்டாங்கன்னா சாப்பாடு சாப்பிட்ட பிறகு சாப்பிட்லாம் இந்த மாதிரி. ஆனால் புளிப்பு இருக்கக்கூடாது. அது ஆளுக்கு தகுந்த மாதிரி. சில பேருக்கு கபமோட சளியோட உடம்புன்னா அவங்க ரொம்ப சாப்பிட முடியாது. ஹீட் பாடி தான் நல்லா சாப்பிட்லாம். அவங்க சீசனுக்கு தகுந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இந்த விஷயங்கள் பண்ணோம். ஃப்ரூட்டுக்கு இதுதான் உண்மையான மெத்தடு.